இந்த விரதம் இருந்தா படிக்கிற பசங்களுக்கெல்லாம் ரொம்ப நல்லதாங்க. எக்ஸாம் டைம் கேட்காமல் இருக்க முடியுமா? விநாயக சஷ்டினா என்ன விரதம், என்ன பலன், எல்லாத்தையும் தெரிஞ்சுப்போமா?
தமிழும் பக்தியும் நிகழ்ச்சியில் இன்று நாம் பார்க்கக்கூடியது விநாயக சஷ்டி. என்ன சந்தேகம்? காரணம், சஷ்டினாலே நம்ம எல்லாருக்கும் தெரிஞ்சது கந்த சஷ்டி, அது முருகப்பெருமானுக்குத்தான் என்று. ஆனால் விநாயகருக்கு ஒரு சஷ்டி விரதம் உண்டு. இந்த விநாயகர் சஷ்டி விரதத்தை நாம் ஒழுங்காக கடைபிடித்தால் பள்ளிக்கூடம் படிக்கிற குழந்தையோ காலேஜோ அல்லது நீங்கள் கம்ப்யூட்டரில் செய்யக்கூடிய வேலையோ அந்த குழப்பம் நீங்குவதற்கு நாம் கடைபிடிக்க வேண்டிய விரதம் இது விநாயக சஷ்டி. கார்த்திகை மாதம் தேய்பிறை பிரதம அப்போ ஆரம்பிக்கணும் இந்த விரதத்தை. இருபத்தி ஓரு நாட்கள் மார்கழி சஷ்டி வருது பாருங்க, அது வரைக்கும் இந்த விரதத்தை நாம் செஞ்சுக்கிட்டு இருக்கணும். இந்த விரதம் செய்யும்போது ஆண்கள் இந்த கையில், பெண்கள் இந்த கையில், இந்த இது இருக்கு இல்லையா, இருபத்தி ஓரு இழையங்களால் ஆன ஒரு மஞ்சள் நூல், மஞ்சள் கயிறுன்னு சொல்கிறோமே, அது இப்படி கட்டிக்கிட்டு இந்த விரதத்தை நாம் கடைபிடிக்க வேண்டும். இந்த விரத காலங்களில் பகலில் தூங்கக்கூடாது, கண்ட நிகழ்ச்சிகளை காணக்கூடாது, கண்டவைகளை பேசக்கூடாது, கண்டவைகளை கேட்கக்கூடாது. எந்நேரமும் தவ சிந்தனைன்னு சொல்கிறோமே, விநாயகருக்கு உண்டான தகவல்களை கேட்கலாம். ஏன் காஞ்சி மகா சுவாமிகள் சொன்ன மாதிரி விநாயகர் அகவல் பாராயணம் பண்ணலாது ஒன்று போருமே. இருபத்தி ஒரு நாட்கள் மார்கழி மாதம் வளர்பிறை சஷ்டி அன்று இந்த விரதம் பூர்த்தியாகும். விரதத்தை பூர்த்தி பண்ணும் பொழுது யாராலும் ஏழைப்பாழிகளுக்கு ஒரு பத்து பேருக்கு சாப்பாடை போட்டுவிட்டு இந்த விரதத்தை முடிக்கிறோம். அது ஏன் இருபத்தி ஒன்று? அதுதான் முக்கியம். நம் ஞான நூல்களில் எங்கே பார்த்தாலும் இருபத்தி ஒன்றுங்கிறது நிறையா வரும். ஞானேந்திரியம் அஞ்சு, கர்மேந்திரியம் அஞ்சு, இவைகளுடைய செயல்கள் ஐந்து, சுவை, ஒளி, ஊறு, ஓசை, நாற்றம் என்று ஐந்தின் வகை தெரிவான் கட்டே உலகு. திருக்குறள். இது வரைக்கும் பதினஞ்சு ஆகி போச்சா. பூதங்கள் பஞ்ச பூதங்கள்னு சொல்லுவோம். இப்போ எவ்வளோ ஆச்சு? நாலு அஞ்சு இருபது. இந்த மனசு இருபதும் இந்த மனசு ஒன்று சேர்ந்தா இருபத்தி ஒன்று. இந்த இருபத்தி ஒன்றையும் உன் திருவடிகளில் சமர்ப்பணம் செய்து விட்டேன் அப்பா விநாயக பெருமானே. எனக்கு ஐந்து கரத்தனை யானை, இல்லை சொல்லலாம், நீங்களும் சொல்லலாம். ஐந்து கரத்தனை யானை முகத்தனை இந்தின் இளம்பிறை போலும் எயிற்றனை நந்தி மகன்தனை ஞான கொழுந்தினை புந்தியில் வைத்து அடி போற்றுகின்றேனே. ஞான கொழுந்துன்னு சொல்கிறோமே, அது இங்கே வந்து ஞான விருட்சமாக வளராதா, ஞான மரமாக. தன் நாயகன்னு சொல்லக்கூடியதுக்கு தலைவன்னு பொருள். வி நாயகர் அப்படின்னா தனக்கு மேலே தலைவர் இல்லாதவர் யாரோ அவர் விநாயகர். நாயகன் எழுதிட்டு முன்னாடி வி போட்டுக்கணும். வி போட்டுவிட்டு அதுக்கப்புறம் ரெண்டு சுழி நான் போட்டால் அது விநாயகரை குறிக்காது. வில்லுக்கு நாயகனான ராமரையும் அங்கே தான் குறிக்குன்னு வாரியார் சுவாமிகள் சொல்லுவார். நாயகன் எழுதிட்டோம் இல்லையா, முன்னாடி வி போட்டால் அதுதான் விநாயகன். அப்படிப்பட்ட அந்த ஞான கொழுந்தை நாம் தியானிப்போம். எல்லாவற்றிலும் நமக்கு ஞானம் பெறலாம், ஞானம் கிடைக்கும், தெளிவை அடைவோம். அந்த பரம்பொருள் நம் எல்லோருடைய உள்ளங்களிலும் இல்லங்களிலும் எழுந்தருளியிருந்து நம் குடும்பங்களில் ஆரோக்கியம், அமைதி, நிம்மதி, ஒற்றுமை என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் செல்வங்கள் நான்கினையும் வாரி வழங்க வேண்டுவோம். அப்பரம்பொருள் வழங்கும்.